பகவத் கீதை இருக்குல்ல, அதனுடைய இதயம், மகாபாரதத்தின் இதயம் பகவத் கீதை. இந்த பகவத்கீதையை அவ்வளவு பெரிய ஒரு போர்க்களத்தில் கிருஷ்ணன் சொல்லுகிறார், அர்ஜுனன் கேட்கிறார். ரெண்டு பேருக்கும் தானே இது நடந்தது. நம்ம எல்லாருக்கும் எப்படி தெரியும்? சொல்றேன் பாருங்க. இது கிருஷ்ணன் சொன்ன அந்த வாயிலிருந்து வந்தது இல்லை, நம்ம கையில இருக்கிறது. கிருஷ்ணன் சொன்னதை சஞ்சயன் கேட்டார். சஞ்சயன் யார்? திருதராஷ்டிரனுக்கு அந்த களத்தில் நடக்கின்ற எல்லாவற்றையும் அறிவித்தவர். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொன்னதை அப்படியே அந்த வாயிலிருந்து உள்வாங்கி அப்படியே திருதராஷ்டிரனுக்கு சொன்னார். நான் இங்க ஒரு கேள்வியை கேட்கிறேன், அர்ஜுனனுக்கு கிடைத்த ஞானம் ஏன் திருதராஷ்டிரனுக்கு கிடைக்கல என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறது இஸ்லாம். கல்வி கற்றல் நன்று. பகவத் கீதை சொல்லுகிறது, கற்றுக்கொள். ஏன் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் வித்தியாசமாக இருக்கிறார்கள்? ஓஷோ புக்ஸ் இருக்கு, நீங்க போய் தேடி பாருங்க, மறைந்திருக்கும் உண்மைகளில் பேசுகிறான் ஓஷோ. ஏன் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் வித்தியாசமாக இருக்கிறார்கள்? கேட்ட கேள்விக்கு ஓஷோ தந்த பதில், அவர்கள்தான் இந்தியாவின் பூர்வீக குடிகள்.
உலக தமிழ் சொந்தங்களே, open talk Tamil YouTube சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ பெரம்பலூர் புத்தக திருவிழாவில் கற்றல் நன்று என்ற தலைப்பில் பிரபல பேச்சாளர் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா பேசியதின் இரண்டாம் பாகம் காணொலியை தாங்க பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம open talk Tamil YouTube சேனலில் பல்வேறு பேச்சாளர்கள் பேசியதின் வீடியோ தொகுப்பு விரைவில் இடம்பெற உள்ளது. தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க காணொலியை பார்ப்போம்.
எப்படி தடுக்கிறது? நம்ம எல்லாருமே ஜெனரேஷன் எக்ஸ், சிலது மில்லேனியன்ஸ் இருக்காங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க 90 கிட்ஸ் எல்லாம் மில்லேனியன்ஸ், 2000 கிட்ஸ் எல்லாம் யார் தெரியுமா? Generation Z. இப்போ அதுங்களுக்கும் மரியாதை போயிடுச்சு. 2010ல் வந்துருச்சு. இதோ என் முன்னால் நிற்குதே, இது ஜெனரேஷன் ஆல்ஃபா. இப்போ 1.5 மாதத்துக்கு முன்னால் பிறந்ததெல்லாம் ஜெனரேஷன் பீட்டா. நாங்கெல்லாம் சீனியர்ஸ் கிட்ட பேசுறதுக்கு தவம் கிடப்போம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இயர் கிட்ட பேசுறதுக்கு தேர்ட் இயர் தவம் கிடக்குது. சூழல் மாறுகிறது. சூழல் மாறுகின்ற பொழுது கல்வி அறிவை கற்றலை எங்கிருந்து தொடங்குவது அவர்களுக்கு? நான் ஒரு ரகசியத்தை சொல்லிவிட்டு போகிறேன். பெற்றோர்கள் கவனம், உங்கள் குழந்தைகளை கொஞ்சம் கண்டிப்புடன் வளர்த்து பாருங்கள். கொஞ்சம் கண்டிங்க, நண்பர்களாக இருங்க.